அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நபி தோழர்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவத்திலே பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, படைத்தவனுக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான வணக்கங்களில் ஒன்று அவன் அவனிடத்தில் நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்திலே நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்பது இஸ்லாத்தில் மிக முக்கியமாக பிரதானமாக சொல்லப்பட்ட ஒரு அமல். நபிகளார் சொன்னார்கள், அத்துவாஉ ஹுவல் இபாத், பிரார்த்தனை தான் வணக்கமாகும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். வணக்கம் என்றாலே பிரார்த்தனை தான். ஏனென்றால் அதில் தான் நம்முடைய அடிமைத்தனத்தை நாம் வெளிப்படுத்துகிறோம். யா அல்லாஹ், நீ எஜமான், நான் உன்னுடைய அடிமை, உன்னை விட்டால் எனக்கு எந்த போக்கிடமும் கிடையாது, என்னுடைய எல்லா கோரிக்கையும் நான் உன்னிடத்தை வைக்கிறேன் யா அல்லாஹ், எனக்கு இதை நீ நிறைவேற்றித்தா, ஏன்னா நீ நாடாம எதுவுமே நடக்காது என்ற ஒரு தோரணை அந்த துவாவில் இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நம்மை படைத்த நம்முடைய இறைவனிடத்திலே கையேந்தி உளமாற பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்தில் அதில் மிகப்பெரிய ஒரு ராகத்தை நாம பார்க்கலாம், மிகப்பெரிய ஒரு அமைதியை நாம பார்க்கலாம். என்னுடைய இறைவனிடத்துல என்னுடைய எல்லா கோரிக்கையும் நான் முன்வைத்துட்டேன், பெரிய இடத்துல நான் ஒப்படைச்சிட்டேன், அவன் இதை பார்த்துக்குவான், எப்படியாவது எனக்கு என்ன செய்வான், அவன் கண்டிப்பா பதில் தருவான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கா இல்லையா? இதுவே நம்முடைய உள்ளத்தை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அதனால் நம்முடைய இறைவனிடத்திலே நாம் கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடியதுல எந்த விதத்திலுமே செஞ்சிடக்கூடாது, சோர போயிடக்கூடாது. எல்லா நேரத்திலுமே எப்ப வேணுமானாலும் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கலாம். அப்ப அப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையுடைய சில ஒழுங்குகள் நாம் கவனிக்கப்படக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. நமக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் அவ்வப்போது துஆவுடைய அந்த ஒழுங்குகளை நம்முடைய உள்ளத்துல ஆழமாக நாம் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது தெரிந்தால்தான் நம்முடைய பிரார்த்தனை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக அமையும். இல்லை என்றால் ஏனோ தானோ அமைஞ்சிடும். நம்ம கேட்கிறோம், எவ்வளவு நாள் கேட்டுட்டு இருக்கிறோம், அது அந்த துவாவை அல்லாஹ் இது வரைக்கும் நமக்கு தரவே இல்லையே, நம்முடைய கோரிக்கை ஏற்கப்படவே இல்லையே, சரி அடுத்தது போயிடுவோம் அப்படின்னு என்ன செய்வாங்க, வேற ஒரு பிரார்த்தனை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ்விட்ட மனுஷன் வலியுறுத்தி கேட்கணும். தொடர்ச்சியாக துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல, பல ஆண்டு காலமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. ஆனா கேட்டுட்டே இருந்தாங்க இல்லையா? தள்ளாத வயது வரைக்கும் கேட்டாங்க, முதிய பருவ வரைக்கும் கேட்டாங்க இல்லையா? ரப்பி ஹபிலி மினஸ்ஸாலிஹீன் என்று கடைசி வரைக்கும் கேட்டாங்க. அப்ப இந்த ஒரு ஒழுங்கு நம்முடைய துவாவில் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துவா குறித்து திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது சூரா அஅராஃப் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். முக்கியமா இந்த துவாவில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பணிவு இருக்கும். கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல, அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்கக்கூடிய நேரத்துல பணிவு இருக்கணும், ரகசியம் இருக்கணும். அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான், உதுஉ ரப்பக்கும் தவர்ருஅன் வ குஃபியா, பணிவாகவும் ரகசியமாகவும் உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹ்விடத்துல கூனி குறுகி அவர் மன்றாடி கேட்கணுமா இல்லையா? அந்த பணிவு அந்த துவாவில் இருக்கணும். அதே மாதிரி ரகசியம் இருக்கணும். சத்தம் போட்டு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யறான், இதுல சொல்லி சொல்றான், இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், அவன் வரம்பு மீறுவோரை ஒரு காலம் நேசிக்க மாட்டான். பணிவு இருக்கணும், ரகசியம் இருக்கணும். இதுக்கு அப்பால் வேற ஒரு வழியை தேர்ந்தவரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், விரும்ப மாட்டான். நீங்க நம்ம ஊரை எடுத்துக்கிட்டா அபூர்வ துவா, கூட்டு துவா என்று ஓதுவார்கள். அல்லாஹ் துவாவில பணிவு இருக்கணுங்கிறான், அல்லாஹ் துவாவில ரகசியம் இருக்கணுங்கிறான். என்ன செய்யறது? சத்தம் போட்டு துவா கேட்கிறாங்க இல்லையா? அப்ப அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், அவன் வரம்பு மீறுவோரை ஒரு காலம் நேசிக்க மாட்டான். அப்ப இந்த ஒரு ஒழுங்கு நம்முடைய துவாவில இருக்கணும். இரண்டாவதாக இந்த துவாவுல வந்து அச்சம் இருக்க வேண்டும், இறை அச்சம். அல்லாஹ்வை பயந்து நாம் துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்ததையே சொல்லி காட்டுறான். ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தாறாவது வசனத்தை அல்லாஹ் பேசுறான். வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா இஸ்லாஹிஹா, வ உதுவு ஹௌஃபன் வ தமஆ இன்ன ரஹ்மத்தலில்லாஹி கரீபுன் மினல் முஹ்சினீன். பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பிறகு அதில் நீங்கள் குழப்பம் செய்யாதீர்கள், அச்சத்துடனும் ஆவலுடனும் அவனை நீங்கள் பிரார்த்தியுங்கள். எப்படி பிரார்த்தனை செய்யணுமா? அச்சத்தோடு ஆவலோடு அவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். நன்மை செய்வோருக்கு அல்லாஹ்வின் அருள் அருகிலேயே இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்துல சொல்லி காட்டுறான். அப்ப இரண்டாவதாக நாம் கவனிக்கப்பட வேண்டியது, நம்முடைய பிரார்த்தனையில அச்சம் இருக்கணும், உள்ளச்சம் இருக்கணும். அல்லாஹ்விடத்துல பயந்து ஆர்வத்தோடு துவா துவா செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஐந்தாவது அத்தியாயத்துல எண்பத்தி மூணாவது வசனத்தை சொல்றான். என்னிடத்தில் நீங்கள் துவா செய்யக்கூடிய துவா செய்யும் பொழுது, அதாவது மூமின்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள் சொன்னா, கண்களிலிருந்து கண்ணீர் வடித்து அழுது அல்லாஹ்விடத்தில் துவா செய்வார்கள். அல்லாஹ் இது சம்பந்தமா சொல்லி காட்டுறான், வஇதா சமிஉ மா உன்சில இலர் ரசூல், இத்தூதர் மீது அருளப்பட்டதை அவர்கள் செவியுறும் பொழுது, இந்த குர்ஆனை கேட்கக்கூடிய நேரத்துல அந்த இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள்? தரா அயுனஹும் தஃபீரும் மினத் தம்மி மிம்மா அரஃபு மினல் ஹக். உண்மையை அறிந்து கொண்ட காரணத்தினால் அவருடைய கண்கள் இருந்து கண்ணீர் வடிவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த உண்மையை அறிந்து கொண்ட காரணத்தினால் அவர்களின் கண்கள் இருந்து கண்ணீர் வடிவதை நீங்கள் காண்பீர்கள். இப்படி வடிந்த பிறகு அவர்கள் துஆ செய்யக்கூடிய அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யகூலூன ரப்பனா ஆமன்னா ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன். எங்கள் இறைவனே, நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டு விட்டோம், நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம், எனவே எங்களை சாட்சி கூறுவோருடன் நீ பதிவு செய்வாயாக என்று அவர்கள் கூறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த வசனத்தை என்னத்தை பார்க்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் அழுது துஆ செய்யக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படித்தான் இறை நம்பிக்கையாளர் இருப்பார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி துஆவுடைய இன்னொரு ஒழுங்காக நாம் பார்க்கிறோம். துஆவோட நாம் ஒரு கால் நம்பிக்கை வந்து விடக்கூடாது, ஒரு கால் நம்பிக்கை வந்து கூடாது. நாம கேட்கக்கூடிய நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்டிப்பா என்ன செய்வான், அதுக்கு பதில் தருவான், ஏதோ ஒரு விதத்துல பதில் தருவான். நாம கேட்கக்கூடிய எந்த துவாவும் ஒரு காலம் வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு நாம் என்ன செய்யணும், துவா செய்யணும். அது சம்பந்தமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுறான். முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூணாவது வசனத்துல, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் சொல்வதாக நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். நான் சொல்லுவதாக, நான் கூறுவதாகவே நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தமக்கு எதிராக வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே அப்படின்னு அல்லாஹ் அழைச்சிருக்கிறான். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய அருளில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் நிகரிலா அன்பாளன், மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை இறைவன் கூறுகிறான் என நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இப்படி சொல்லி காட்ட சொல்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய அருளை என்ன செய்யக்கூடாது, ஒரு காலம் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, நிராசை அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கண்டிப்பா என்ன செய்வான், அருள் புரிவான் என்ற நம்பிக்கையோடு நாம் துவா செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த வசனங்கள் நாம் துவாவுடைய ஒழுங்குகளை நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த ஒழுங்குகளை பேணி நாம் நம்முடைய இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையை விளங்கி நாம் நம்மிடத்துல நம்முடைய இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யும் பொழுது இந்த ஒழுங்குகளை எல்லாம் கடைபிடித்து அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக தருவான், எந்த விதத்திலேயாவது அல்லாஹ் பதிலளிப்பான். இந்த உலகத்தில் அதனுடைய பிரதிபலனை நாம் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் நாளை மறுமை நமக்கு என்ன செய்வான், நாம் கேட்ட பிரார்த்தனைகளுக்கெல்லாம் அங்கு நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். அல்லாஹ்விடத்துல பணிவோடும் ரகசியமாகவும் நம்பிக்கையோடும் அச்சத்தோடும் துவா செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.